இன்றைக்கி நம்ம ஃபார்மில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம். பன்னெண்டு மணி பயங்கரமான வெயிலுங்க. களத்தில் நேற்று அறுத்த எள்ளு செடியெல்லாம் இருக்குது. தென்னந்தோப்பில் நேற்று தான் தேங்காயெல்லாம் வெட்டி விட்டோம். இன்றைக்கி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். அங்கங்கே தேங்காய் எப்படி விழுந்திருக்கு பாருங்கள். நம்ம தோப்பு எல்லா இடமுமே மூடாக்கு போட்டிருக்கோம். அதனால தான் அன்றைக்கி எங்கன்னா உங்களுக்கு மட்டையாக தெரியும். நிறைய இடத்துல குழி பறித்து மட்டை எல்லாமே மூடி வச்சுருப்போம். அதுதான் நமக்கு இயற்கையான உரம் மாதிரியும் செயல்படும். ரெண்டாவது உழவு அதிகம் போட தேவையில்ல. அதிலே மண்புழுக்கள் நிறையா உருவாகி நல்ல ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம தோட்டத்தில் அங்கனைக்கு அங்கன மட்டையும் விரித்து விட்ருப்போம். நிறைய இடத்துல மூடாக்கும் போட்டிருப்போம். தேங்காயெல்லாம் ஒரு இடத்துல ஒன்றா குமிச்சிட்டோம். இதை அப்படியே சீசனிங்க்கு விட்டுட்டோம்னா அதுவாகவே காஞ்சிரும். நல்லா காஞ்சு அதில் இருக்க தண்ணி எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு வேணும்னாலும் வெட்டி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் மரத்துலேருந்து முத்தி கீழே விழுக ஆரம்பித்த பிறகு தான் தேங்காய் வெட்டுவோம். அதுவும் முத்தின கொலைகளை மட்டும்தான் வெட்ட சொல்லுவோம். அப்படி இருந்தால் தான் நமக்கு தேங்காய் எண்ணெயும் அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்ம எண்ணெயும் குவாலிட்டியாக இருக்கும்.